தியா போர்ச்சுகல்ல இருக்க ஒரு பெரிய பிசினஸ் மேன் பையனான கார்த்திகா கொலை பண்ணிட்டதா இப்போ அவங்கள ஜெயில போட்டிருப்பாங்க. கார்த்திகும் தியாவும் லவ் பண்ணிட்டு இருந்ததாவும் கார்த்திக்கு வேற பொண்ணோட கல்யாணம் ஆன கோவத்துல தியா அவரை கொலை பண்ணிட்டதா கேஸ் போட்டிருப்பாங்க. இதை கேள்விப்பட்ட அர்ஜுன் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட நான் போர்ச்சுகல்ல போய் தியாவை பார்க்க போறேன்னு சொல்றாரு. இப்போ அப்பாவோ இவர் போறதுக்கு பர்மிஷன் கொடுத்துறாரு. அர்ஜுன் தியாவை பார்க்கறதுக்காக போர்ச்சுகல் கிளம்பிட்டாரு. தியா அவங்க அம்மா கிட்ட என்னால இங்க ரொம்ப நாள் இருக்க முடியாது, நான் செத்துருவேன் போலன்னு பயப்படுறாங்க. தியாவோட லாயர் பேர் இந்திராணி. இப்போ அவங்கள இந்த கேஸ் எடுக்க கூடாதுன்னு ஆப்போசிட் பார்ட்டி வந்து இவங்களை மிரட்டுறாங்க. இப்ப தியாவோட அம்மா கிட்ட நான் இந்த கேஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அர்ஜுன் தியாவோட வீட்டுக்கு தான் வந்திருக்காரு. அர்ஜுனை பார்த்ததுமே அவங்க அம்மா ஃபீல் பண்றாங்க. இப்ப இந்திராணி கிட்ட அர்ஜுனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அர்ஜுனும் தியாவும் காலேஜ்ல இருந்தே லவ்வர்ஸா இருந்திருப்பாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பிரேக்கப் ஆயிருக்கும். தியாக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கும். இப்போ அர்ஜுனும் பெங்களூர்ல இவங்களோட போய் லிவின்ல இருந்திருப்பாரு. தியாக்கு ஒரு ரிங்கு கிஃப்ட் பண்ணிட்டு இந்த ரிங்கை நீ எப்பவுமே கழட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. தியா வேலை செய்யற கம்பெனி போர்ச்சுகல் ஒரு பிரான்ச் வச்சிருப்பாங்க. அங்க வேலை பண்றதுக்கு தியாக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அர்ஜுனும் தியாவும் அவங்க லவ் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்றாங்க. தியாவோடைய லாயர் இந்திராணியும் இப்ப தியா மேல இருக்க கேஸை பத்தி அர்ஜுன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆதி நாராயணன் வசுந்தராவோடைய ஒரே பையன் தான் கார்த்திக். இவங்களோட கம்பெனில தான் போர்ச்சுகல்ல தியா வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க. கார்த்திகை கொலை பண்ண கேஸ்ல இருந்து வெளியே வரணும்னா கார்த்திகோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசி பார்க்கலாம்னு இப்ப அர்ஜுன் அவங்கள பார்க்க வராரு. அர்ஜுன் ஆதி நாராயணன் வீட்டுக்கு தான் வந்திருக்காரு. தியாவை பத்தி பேசலான்னு பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள வசுந்தரா வந்து என் பையனை கொலை பண்ணவள நான் சும்மாவே விட மாட்டேன், அவளுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும், ஒழுங்கா வீட்டு விட்டு வெளியே போன்னு சொல்லி அர்ஜுனை திட்டி அனுப்பிடுறாங்க. ஆதி நாராயணன் கிட்ட வேலை செய்யற வரதராஜன் இப்ப அர்ஜுன் கிட்ட இந்த விஷயத்துல நீ தலையிடாத, ஊருக்கு கிளம்பி போயிடுன்னு சொல்றாரு. இப்போ லாயர் இந்திராணியும் அர்ஜுன் கிட்ட என்ன கேட்காம நீ எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனேன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. அர்ஜுன் வீட்டுக்கு போற வழியில ஒரு பொண்ணு கிட்ட ரெண்டு பசங்க தப்பா நடந்துக்க பாப்பாங்க. இப்ப இவர் தான் வந்து அந்த பொண்ணை காப்பாத்தி கார்ல ஏத்தி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுறாரு. லாயர் இந்திராணியா பார் கவுன்சில்ல இருந்து தூக்கறதா மிரட்டி இருப்பாங்க. அதனால அர்ஜுன் கிட்ட இப்ப கோவமா என்ன கேட்காம இந்த ஊர்ல நீ வேற எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப இவங்க தியாவை பாக்கிறதுக்கு ஜெயிலுக்கு போறதா சொல்றாங்க. அதனால அர்ஜுனும் கூட வந்திருக்காரு. இப்ப தியா வந்து இங்க அர்ஜுன் இருக்கிறத பார்த்ததுமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. தியாக்கும் அர்ஜுனுக்கும் பிரேக்கப் ஆகி கூட இவங்களை பாக்கிறதுக்காக அவர் இவ்வளவு தூரம் வந்ததால இப்ப அவங்களுக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு. அதனால இவங்க லாயரையும் பார்க்கல அர்ஜுனையும் பார்க்கல உள்ள போயிடுறாங்க. தியா இவங்களை பார்க்காம போயிடுறதால இப்ப அர்ஜுனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னுமா என் மேல அவ கோவமா தான் இருக்கா, நான் வராம இருந்திருந்தா ஒரு வேளை உங்களை மீட் பண்ணிருப்பான்னு சொல்றாரு. தியா போர்ச்சுகல் இருக்க பிரான்ச்சுக்கு செலக்ட் ஆனதால இப்ப கார்த்திக் கிட்ட அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அர்ஜுனும் இப்ப தியா கூட போர்ச்சுகலுக்கு போறேன்னு சொல்றாரு. ஆனா தியா வேணா, நீ இங்கே இருந்து உன் வேலையை பாரு, ரெண்டு வருஷத்துல நான் திரும்பி வந்துருவேன்னு சொல்லுவாங்க. தியாவோட அம்மா கால் பண்ணி உனக்கும் அர்ஜுனுக்கும் இன்னும் மூணு மாசத்துல கல்யாணம் மாமி, ரொம்ப சந்தோஷம்னு சொல்றாங்க. இப்ப அர்ஜுனோட பேரண்ட்ஸும் கால் பண்ணி இந்த கல்யாணத்தை பத்தி பேசுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. நம்ம கிட்ட கூட டிஸ்கஸ் பண்ணாம எப்படி இவன் கல்யாணத்தை பத்தி பேரண்ட்ஸ் கிட்ட பேசலாம்னு இப்ப அர்ஜுன் கூட சண்டை போடுறாங்க. இப்போ ஒரு வழியா பேசி இப்ப இந்த கல்யாணம் வேணான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அர்ஜுனும் இப்ப தியா ஊருக்கு போறதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருப்பாரு. தியா விசா அப்ளை பண்ண போறதுக்காக அர்ஜுன் தான் கார் ஏற்பாடு பண்ணிருப்பாரு. ஆனா கார் லேட்டா வந்திருக்கும். இதுலயே அவங்க டென்ஷனா தான் இருந்திருப்பாங்க. இப்ப போற வழியில வேற டிராபிக் ஜாம்ல கார் மாட்டிக்குது. இவங்க டைம் ஆச்சுன்னு சொன்னா கூட அர்ஜுன் போய் அங்க சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இதனால ரொம்ப டென்ஷன் ஆனவங்க அர்ஜுனை விட்டுட்டு தியா மட்டும் இப்ப கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இவங்களோட அப்பாயின்மெண்ட் டைம் முடிஞ்சதால இப்ப விசாக்கு அப்ளை பண்ண முடியலன்னு சொல்லிடுறாங்க. மூணு மாசத்துல விசா வாங்கி ஆகணும், இதுக்கப்புறம் எப்ப அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு ரொம்ப டென்ஷனா இருக்காங்க.
இப்போ அர்ஜுன் தான் வேணும்னே இவங்களை லேட்டா கூட்டிட்டு போனதா நினைச்சு அர்ஜுன் கிட்ட நான் போர்ச்சுகல் போகக்கூடாதுன்னு தான் நீ இதெல்லாம் பண்றேன்னு சொல்லி திட்டிடுறாங்க. இப்போ அர்ஜுனுக்குமே டென்ஷன் ஆயிடுது. என்னோட லவ்வுக்கு நீ டிசர்விங்கே கிடையாதுன்னு சொல்றாரு. இப்போ அவங்களும் எனக்கும் லவ் தேவையில்லைன்னு பிரேக்கப் பண்ணிருப்பாங்க. இந்திராணி தியாவை பார்க்க போறதா சொல்றாங்க. ஆனா அர்ஜுன் இல்ல நான் கிளம்புறேன், நான் இருந்தா அவ பார்க்க மாட்டான்னு சொல்லியிருப்பாரு. ஜெயிலுக்குள்ள ஜென்னின்றவங்க தியா கிட்ட சும்மாவே வந்து பிரச்சனை பண்ணி அடிக்கிறாங்க. ஜென்னி இப்ப தியாவை கத்தியால குத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாம கண்டினியூஸா அடிச்சுட்டே இருந்ததால இப்ப தியா அவங்களோட கையை உடைச்சிருப்பாங்க. இப்ப போலீஸ் வந்து ஜென்னி தியாவை அடிக்காம தடுக்கிறாங்க. இப்ப தியா ரொம்ப சீரியஸா இருக்கிறதால அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடுறாங்க. அர்ஜுன் திரும்பவும் இந்தியாவுக்கு கிளம்பலான்னு நினைக்கிறாரு. அப்பதான் தியா இவர் கொடுத்த ரிங்க தொலைச்சிட்டு தான் நினைச்சிருப்பாரு. ஆனா அவங்க பத்திரமா தான் வச்சிருப்பாங்க. இப்பதான் தியாக்கு அடிப்பட்ட விஷயம் உங்களுக்கு தெரியுது. அர்ஜுன் இப்ப இவங்களை பாக்கிறதுக்கு வராரு. ஆனா அதுக்குள்ள அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. தியா ஜென்னி கையை உடைச்சதால இதுக்கப்புறம் தியா ஜெயிலுக்கு போனா கூட அவளோட உயிருக்கு தான் ஆபத்து, அதுக்குள்ள நம்ம அவளை வெளியெடுக்கணும்னு சொல்றாங்க. இப்ப ஜென்னியோட ஹஸ்பண்ட் மாண்டியை பாக்கிறதுக்காக இவர் தேடிட்டு வராரு. ஆனா அங்க இருக்கிறவங்கள மாண்டியெல்லாம் பார்க்க முடியாதுன்னு அவரை பயங்கரமா அடிச்சிட்டு இருக்காங்க. மாண்டி அந்த ஏரியால பெரிய டானா இருப்பாரு. இப்ப அர்ஜுன் அடி வாங்குறத பார்த்துட்டு கண்டுக்காம தான் போறாரு. அர்ஜுன் அன்னைக்கு ஒரு பொண்ணை ரெண்டு பசங்க கிட்ட இருந்து காப்பாத்திருப்பாரு. இப்ப அந்த பொண்ணு தான் வந்து அர்ஜுன் அடிக்காம காப்பாத்துறாங்க. இவங்க வேற யாரும் இல்ல, மாண்டியோட தங்கச்சி. மாண்டிக்கு தங்கச்சினா ரொம்ப உயிர். அதனால இப்ப அர்ஜுன் கிட்ட பேசுறாரு. மாண்டிக்கு அவங்க ஒய்ஃப் ஜெனினா உயிர். அவங்களோட ப்ரொஃபஷன்ல இவர் எப்பவுமே தலையிட மாட்டாராம். தியாவை கொலை பண்றதுக்காக தான் ஒருத்தவங்க காசு கொடுத்து ஜெனி ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. ஆனா அது யாருன்னு இவர் சொல்ல மாட்டாரு, க்ளூ மட்டும் கொடுக்குறாரு.
இந்த உலகத்தில் அம்மாவோட கோவத்துக்கு முன்னாடி எதுவுமே மிஞ்சாதுன்னு சொல்றாரு. இதை வச்சே கார்த்திகோட அம்மா வசுந்தரா தான் தியாவை கொலை பண்ண ஆள் செட் பண்ணது தெரியுது. அர்ஜுன் ஆதி நாராயணன் கிட்ட வசுந்தரா ஆளை செட் பண்ணி கொலை பண்ண பார்த்ததுக்காக கேட்க வந்திருக்காரு. இவரோ இனிமேல் அது மாதிரி நடக்காதுன்னு சொல்றாரு. இப்போ வசுந்தரா கிட்ட எதுக்காக நீ அந்த பொண்ணை கொலை பண்ண ஆள் ஏற்பாடு பண்ண, இதெல்லாம் தப்பு, அப்புறம் எதுக்கு கோர்ட் கேஸ் எல்லாம் இருக்குன்னு கேட்கிறாரு. செத்து போனது நம்ம பையன் கார்த்திக், எப்படி அந்த தியாவை சும்மா விட முடியும்னு கேட்கறாங்க. ஆதி நாராயணனும் சட்டப்படி தியாக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைக்கும்னு சொல்றாரு. இப்போ இந்திராணியும் ஆப்போசிட் லாயருக்கு கால் பண்ணி வசுந்தரா இந்த மாதிரி தியாவை கொலை பண்ண ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதால நாங்க கேஸ் போட போறோம்னு சொல்லி திட்டிடுறாங்க. இந்திராணி இப்போ தியாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா அர்ஜுனை வெளியவே நிக்க வச்சிருப்பாங்க. இப்போ அவர் காதுல ஹெட்ஃபோன் இருக்கும், இவங்க பேசுறதை அவர் கேட்டுட்டு தான் இருப்பாரு. தியாவை இப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்றாங்க. கார்த்திக், அவிக், தியா மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க. கார்த்திக்கும் அவிக்கும் லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. கார்த்திக் ஒரு கேன்னு சொல்றாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது, தியாக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு நாள் அவிக் திடீர்னு காணாம போயிருப்பாரு. இதனால கார்த்திக் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருப்பாரு. எவ்வளவுதான் ஃபோன் பண்ணாலுமே அவிக் போனே எடுத்திருக்க மாட்டாரு. இந்த டிப்ரெஷன்லேயே கார்த்திக் ட்ரக்ஸுக்கு அடிமையாயிருப்பாரு. வரதராஜன் தியாவும் கார்த்திக்கும் லவ் பண்றதா நினைச்சு இப்ப தியா கிட்ட கார்த்திகை விட்டு பிரிய சொல்லி மிரட்டுறாரு. தியாவும் எதுக்கு பிரச்சனைன்னு கார்த்திக் கிட்ட பேசாம அவாய்ட் பண்ணிருப்பாங்க. இப்ப கார்த்திக்கு ராக்கின்ற பொண்ணோட கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. இந்த கல்யாணத்துக்கு கூட தியா போயிருக்க மாட்டாங்க. ஒரு நாள் நைட் கார்த்திக் தியாக்கு கால் பண்ணி, நீ கூட எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, நான் இதுக்கப்புறம் யாரையும் நம்ப மாட்டேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லியிருப்பாரு. இப்ப தியாவோ கார்த்திகை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போறாங்க. கார்த்திக் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா விஷ் பண்ணலாம் தியா ஒரு தடவை வீட்டுக்கு வந்து கார்த்திக் அவங்க ஒய்ஃபும் ஒன்னா இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கார்த்திக் இப்ப ஸ்விம்மிங் பூல்ல ரத்த வெள்ளத்துல இருக்காரு. இவங்க வெளியே தூக்கி பாக்குறாங்க. ஆனா அவர் இறந்திருப்பாரு. இப்ப யாரோ தியாவோட தலையில அடிச்சிருவாங்க. மயக்கத்துல இருந்து எழுந்துக்கும் போதே போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. கார்த்திகோட ஒய்ஃபோ கார்த்திகோ தியாக்கோ சண்டை நடந்ததுல தியா தான் சுட்டுட்டதா வாக்குமூலம் கொடுத்திருப்பாங்க. தியா போலீஸ் விசாரணையில இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கார்த்திக் ஒரு கேன்னு வெளியே தெரிஞ்சிடும், அப்புறம் ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ற மாதிரி ஆயிடும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
வரதராஜனோட பையன் தான் இப்போ ஆதி நாராயணன் கம்பெனியோட சிஇஓ இருப்பாரு. ஒருவேளை வரதராஜன் தான் அவங்க பையன் சிஇஓ ஆகணும்னு கார்த்திகை கொலை பண்ணிட்டதா அர்ஜுன் நினைக்கிறாரு. அர்ஜுனும் இந்திராணியும் கார்த்திகோட வைஃப் ராகியை பார்க்கறதுக்கு வராங்க. ஆனா அவங்க யாரையும் பார்க்க விரும்பலன்னு சொல்லியிருப்பாங்க. அர்ஜுனும் இந்திராணியும் அட்டாக் பண்றதுக்கு ரவுடிங்க வருவாங்க. ஆனா அர்ஜுன் அடிச்சு போட்டுட்டு அங்க வந்து தப்பிச்சிருவாரு. இப்போ அவிக்கோட போட்டோவை மாண்டிக்கு அனுப்பி எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்றாரு. இப்போ மாண்டியோ இவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவர் இருக்கிற அட்ரஸை கண்டுபிடிச்சு சொல்லிடுவாரு. அர்ஜுன் அவிக்க வந்து மீட் பண்றாரு. வரதராஜனுக்கு அவிக்கோ கார்த்திக்கோ லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதனால அவிக்கிட்ட காசை கொடுத்து ஊரை விட்டு ஓடி போக சொல்லியிருப்பாரு. இல்லைன்னா அவிக்கா சாகடிச்சதா மிரட்டியிருப்பாரு. கார்த்திக் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளே இறந்து போனதை நினைச்சு இப்போ அவிக் ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாரு. கார்த்திகோட அப்பா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல சொல்றாரு. அப்பதான் கார்த்திகோட சாவுக்கு நியாயம் கிடைக்கும்னு. ஆனா அதுக்குள்ள ரவுடிங்க வந்து அவிக்கா சுட்டு சாகடிச்சிடுறாங்க. அர்ஜுனும் எப்படியோ அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் இந்திராணி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இந்திராணி தியா கிட்ட அவிக்கு இறந்து போன விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட தியா அப்ப கண்டிப்பா நான் ஜெயில தான் இருப்பேன், என்னால வெளியவே வர முடியாதுன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. கவலைப்படாத, அர்ஜுன் உன்னை வெளியே எடுத்துருவான்னு சொல்லுவாங்க.
தியா அர்ஜுனுக்கு ஊருக்கு போயிட்டு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா அர்ஜுன் இப்ப தியாவை பாக்கிறதுக்கு வராரு. நீ ஒன்னும் கவலைப்படாத, இன்னும் மூணு நாள்ல உனக்கு ஜட்மெண்ட். ஆனா அதுக்கு முன்னாடி கார்த்திகை யார் கொலை பண்ணதுன்னு கண்டுபிடிச்சி கண்டிப்பா உன்னை வெளியே கொண்டு வருவேன்னு சொல்றாரு. வரதராஜனை பத்தி ஆதிநாராயணன் கிட்ட சொல்லணும்னு மெசேஜ் பண்ணி தனியா வர சொல்லியிருப்பாரு. ஆனா இவர் வர சொன்ன இடத்துக்கு ஆதிநாராயணனுக்கு பதிலா வரதராஜன் தான் வராரு. இத்தனை வருஷமா நான் வெயிட் பண்ணி இந்த விஷயம் இப்பதான் நடந்திருக்கு, அதுக்குள்ள நீ வந்து கெடுக்கிறியான்னு இப்ப ஆட்களை விட்டு அர்ஜுனை பயங்கரமா அடிச்சு அங்கேயே அவரை புதைக்க சொல்லிடுறாரு. இப்ப ஆட்களோ அர்ஜுனை புதைக்கிறதுக்கு போறாங்க. ஆனா இவருக்கு தியாவோடைய ஞாபகம் வந்துடுது. இப்ப எழுந்து அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாரையுமே அடிச்சு போட்டுடுறாரு. இவருக்கு இருந்த கடைசி வாய்ப்பே ஆதி நாராயணன் தான். ஆனா இதுக்கப்புறமா அவரை மீட் பண்ண முடியாதுன்னு இவர் தெரிஞ்சுக்கிறாரு. அர்ஜுன் இப்ப மாண்டி கிட்ட தான் ஹெல்ப் கேட்டு வந்திருக்காரு. எனக்காக ஒரு துப்பாக்கி மட்டும் ரெடி பண்ணி தான் சொல்லியிருப்பாரு. இப்ப மாண்டி கிட்ட இருந்து துப்பாக்கியை வாங்கிட்டு இவரோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போறாரு. அடுத்த நாள் காலையில வரதராஜனோட பேத்தி போற ஸ்கூல் பஸ்ஸை வண்டியில இடிச்சிடுறாரு. இப்ப அந்த பஸ்ஸையும் ஹைஜாக் பண்ணிடுறாரு. இப்ப இந்த விஷயம் நியூஸ்ல வருது. இப்பதான் இந்திராணிக்கும் அர்ஜுனோட பேரண்ட்ஸ்க்குமே இந்த விஷயம் தெரியுது. எதுக்காக அர்ஜுன் இப்படி எல்லாம் பண்றான்னு சொல்லி இவங்க ஃபீல் பண்றாங்க. அர்ஜுன் கிட்ட நெகோஷியேட் பண்றதுக்காக கௌதம்னு ஒரு ஆபீசர் வராரு. உனக்கு என்ன வேணும்னு விசாரிக்கும் போது எனக்கு தியாவும் வரதராஜனும் இப்பயே இங்க வந்தாகணும்னு சொல்றாரு. அர்ஜுன் இந்த மாதிரி பண்றது தப்பு, இதுக்கு உனக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்றாரு. இருந்தாலும் அவரு கேட்க மாட்டாரு. வரதராஜன் அவரோட பேத்திக்காக இப்ப கிளம்புறாரு. ஜெயில இப்ப தியாவை மறுபடியும் ஜென்னி அட்டாக் பண்றதுக்கு வராங்க. ஆனா அதுக்குள்ள போலீஸ் வந்து அவங்கள அர்ஜுன் சொன்ன இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. லாயரும் இப்ப நான் அர்ஜுன் கிட்ட பேசி பாக்குறேன்னு வந்து நீ பண்றது தப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அர்ஜுனும் நீங்க சொல்ற எதுவுமே நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. தியாக்கு எதுவுமே புரியாம தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க அர்ஜுனை பார்த்ததுமே இவங்க பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இவங்களுக்காக அவர் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறத நினைச்சு அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அர்ஜுனும் இப்போ வரதராஜனோட பேத்தி தலையில துப்பாக்கியை வச்சுட்டு கார்த்திகை யார் கொலை பண்ணதுன்ற உண்மையை சொல்லல நான் சுட்டுடுவேன்னு சொல்றாரு. வரதராஜன் ஏதோ சொல்ல வராரு. ஆனா அதுக்குள்ள அவரை யாரோ சுட்டுடுறாங்க. இப்போ அர்ஜுனையும் சேர்த்தே சுட்டுட்டு அங்கிருந்து ஓடிடுறான். அர்ஜுனை இப்போ மயங்கிடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. வரதராஜனை ஆளை வச்சு கொலை பண்ணது வேற யாரும் இல்ல, கார்த்திகோட அப்பா ஆதி நாராயணன் தான். ஆனா ஸ்பெஷல் ஆபீசர் கௌதம் வரதராஜனை கொலை பண்ண ஆள பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்து இப்போ அவனையும் பிடிச்சிடுறாரு. ஆதி நாராயணன் வீட்டுல வசுந்தரா துப்பாக்கியோட நின்னுட்டு இருக்காங்க. எதுக்காக என் பையனுக்கு இதெல்லாம் பண்ணேன்னு கேக்குறாங்க.
வரதராஜனோட பையன் எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாரு. கார்த்திக் ஒரு கேன் தெரிஞ்சு அவிக்க இவர் தான் ஆளை விட்டு துரத்தி விட்டுருப்பாரு. ஆதி நாராயணனோட கீப்பான ராக்கியா இப்ப பையன் கார்த்திக்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பாரு. கார்த்திகை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவர் தான் அந்த பொண்ணோட ரிலேஷன்ஷிப்ல இருப்பாரு. இப்ப கார்த்திக் கோவப்பட்டு என்னையும் அவிக்கும் பிரிச்சுட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, உங்களுக்கு உங்க பேரு பிசினஸ் பணம் தான் பெருசுனா அதை வச்சுக்க வேண்டியது தானே, எதுக்காக என் வாழ்க்கையை இந்த மாதிரி அழிச்சிங்கன்னு கோவப்படுறான்.
ஆதி நாராயணன் கோவமா அங்க வந்து கிளம்புனதுமே வரதராஜன் இப்ப கார்த்திகை சுட்டு சாகடிச்சிருப்பாரு. ஆதி நாராயணன் சொல்லி தான் வரதராஜன் கார்த்திகை சாகடிச்சிருப்பாரு. இப்ப வசுந்தராவோ என்ன ஆனாலும் அவன் ஏன் பையன், அவன் எப்படி இருந்தாலும் நான் ஏத்துட்டு இருப்பேன், எங்களை விட்டுட்டு இருந்தீங்கன்னா நாங்க நிம்மதியா போயிருப்போம், ஆனா உங்க பேர் புகழுக்காக அநியாயமா என் பையனை சாவடிச்சிட்டீங்களேன்னு கோவப்படுறாங்க.
நான் உன்னை என் கையால சுட மாட்டேன், ஆனா போலீஸ் கிட்ட உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னு சொல்றாங்க.
இப்ப போலீஸ் வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆதி நாராயணன் அங்கேயே அவரை சுட்டு செத்து போயிருப்பாரு. கார்த்திகோட கொலைக்கும் தியாக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இப்ப தியாவை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க.
கார்த்திக் பஸ்ஸை ஹைஜாக் பண்ணதால அவருக்கும் தண்டனை கிடைச்சிருக்கும். இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமா அவர் ஜெயில இருந்து வராரு. தியாவும் அர்ஜுனும் இப்போ ஒன்னா சேர்றாங்க.